கர்ணனின் கொடைத்திறன். யட்சன் தர்மரின் பதிலில் மிகவும் மகிழ்ந்தார். தர்மனே, உனது பதில்கள் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு வேண்டும் வரத்தை என்னிடம் கேள் என்றார். யட்சனே, என் உடன்பிறவா சகோதரர்களான நகுலன் மற்றும் சகாதேவன் உயிர் பெற்று எழ வேண்டும் என கேட்டான். யட்சன், தருமனே, நீ உன் உடன் பிறந்த சகோதரர்களை தவிர்த்து நகுலன் மற்றும் சகாதேவன் உயிர் பெற நினைப்பது ஏன் என வினவினார். தருமர், யட்சனே, எங்கள் தந்தைக்கு குந்தி, மாத்ரி என இரு மனைவிகள். இருவருமே எங்களுக்கு அன்னைதான். அவர்கள் இருவரின் புதல்வர்களும் உயிர் வாழ விரும்புகிறேன். குந்தியின் புதல்வனான நான் உயிரோடு இருக்கிறேன். அதேபோல் அன்னை மாத்ரியின் புதல்வர்களும் உயிர் பெற வேண்டும் என விரும்புகிறேன் என கூறினான். தருமரின் பரந்த மனதையும் தியாக உணர்வையும் எண்ணி மகிழ்ந்த யட்சன், உன் சகோதரர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுவர் என கூறினார். அதன்பின் சகோதரர்கள் அனைவரும் புத்துயிர் பெற்று எழுவது போல் எழுந்து நின்றனர். தர்மர், யட்சனே, நீ பல கேள்விகள் என்னிடம் கேட்டாய். நான் உன்னிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன் என்றான். சரி, உனது கேள்வியை நீ கேள் என்றார். தர்மர், யட்சனே, பலம் பொருந்திய எவராலும் வெல்ல முடியாத எனது சகோதரர்களை மாய்த்து உயிர் பெறச் செய்த தாங்கள் யார் என வினவினான். யட்சன், மகனே, நான் உனது தந்தை யமதர்மன். உங்களது கொள்கையில் நீங்கள் எவ்வளவு முனைப்புடன் இருக்கின்றீர்கள் என்பதை அறியவே மான் உருவெடுத்து முனிவரின் கடைக்கோலை எடுத்து கொண்டு வந்தேன் என்றார். தருமர், தந்தையே, முனிவரின் கடைக்கோலை தேடியல்லவா நாங்கள் வந்தோம். தாங்கள் கடைக்கோலை எங்களிடம் கொடுக்க வேண்டும் என வேண்டினான். யமதர்மர், மகனே, கடைக்கோலை தருகிறேன் என கூறி கொடுத்தார். மகனே, நீ உனது கொள்கையில் சித்தமாய் இருக்கின்றாய். உனது கொள்கையில் வெற்றி பெற எனது ஆசிர்வாதம் உன்னிடம் இருக்கும் என கூறிவிட்டு அங்கிருந்து மறைந்தார். பிறகு பாண்டவர்கள் அங்கிருந்து பர்ணசாலைக்கு வந்தனர். முனிவரிடம் கடைக்கோலை கொடுத்தனர். முனிவர் கடைக்கோலை பெற்றுக்கொண்டு பாண்டவர்களை வாழ்த்திவிட்டு அங்கிருந்து சென்றார். அள்ளி கொடுப்பதில் கர்ணனுக்கு நிகர் யாருமில்லை என்னும் அளவிற்கு கொடை வள்ளலாக திகழ்ந்தவன் கர்ணன். கர்ணனை பார்க்க வருபவர்கள் எப்பேற்பட்டவர்களாயிருந்தாலும் அவர்கள் கர்ணனின் அழைப்பு இருந்தால் மட்டுமே அவனை பார்க்க இயலும். ஆனால் வறியவர்களுக்கு மட்டும் இதில் விலக்கு உண்டு. அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் கர்ணனை முன் அனுமதியின்றி பார்க்க ஆணையிட்டிருந்தான். ஒருநாள் கர்ணன் எண்ணெய் குளியல் எடுத்துக்கொண்டிருந்தான். அப்பொழுது வறியவன் ஒருவன் கர்ணனை தேடி அங்கு வந்தான். வறியவர் என்பதால் அவனை தடுக்காமல் உள்ளே செல்ல அனுமதித்தனர். உள்ளே சென்ற வறியவர் கர்ணன் எண்ணெய் குளியலில் இருப்பதைக் கண்டான். கர்ணன் வறியவரை கண்டவுடன் புன்முறுவல் செய்தான். வாருங்கள் வறியவரே என வரவேற்றான். வறியவர் தான் மிகுந்த வறுமையில் இருப்பதாகவும் தனக்கு ஏதேனும் பொருள் தந்து உதவுமாறும் வேண்டினான்.
தான் எண்ணெய் குளியலில் இருப்பதால் வறியருக்கு உதவ முடியாமல் போய்விடுமோ என கர்ணன் பயந்தான். உடனே சுற்றும் முற்றும் பார்த்தான். தன் பக்கத்தில் இருந்த வேலையாள் ஒருவன் தங்க கிண்ணத்தில் எண்ணெய் வைத்திருப்பதை பார்த்தான். உடனே அக்கிண்ணத்தை இடதுகையால் வாங்கி இடது கையாலேயே அவ்வரியருக்கு கொடுத்தான். வரியரும் அக்கிண்ணத்தை பெற்றுக்கொண்டார். ஆனால் கர்ணனிடம் தனக்கு இதில் ஒரு முரண்பாடு இருப்பதாக கூறினான். கர்ணன், என்ன முரண்பாடு என வினாவினான். வறியவர், தாங்கள் இடது கையால் தானல் அளிக்கலாமா எனக் கேட்டான். இதை கேட்டு சிரித்த கர்ணன், வறியவரே, இடது கையால் தானம் அளித்ததில் தவறில்லை என நினைக்கின்றேன். ஏனென்றால் நான் தங்களுக்கு கொடுக்க தங்க கிண்ணத்தை இடது கரத்தில் இருந்து வலது கரத்திற்கு மாற்றுவதற்குள் என் எண்ணம் மாறிவிடலாம் அல்லவா? இந்த தங்க கிண்ணம் தங்களுக்கு தேவைதானா என யோசிக்கலாம். இதைவிட குறைந்த மதிப்பில் ஏதேனும் கொடுக்கலாம் என கூட தோன்றலாம். அதனால் தான் நான் உங்களுக்கு இடது கரத்தால் கொடுத்தேன் என பதில் கூறினான். ஒரு முறை கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கர்ணனின் கொடை திறமையைப் பற்றி பேசிக்கொண்டு இருந்தார். இது அர்ஜுனனுக்கு பிடிக்கவில்லை. கிருஷ்ணரிடம், கர்ணன் மட்டும் தான் சிறந்த கொடை வள்ளலா? நான் கொடை வள்ளலாக இருக்க முடியாதா என விவாதித்தான். உடனே கிருஷ்ணர் யார் கொடையில் சிறந்தவர் என்பதை சோதித்து பார்த்துவிடலாம் என கூறி ஒரு தங்க குன்றை உருவாக்கினார். அர்ஜுனனை அழைத்து, அர்ஜுனா, இந்த குன்று முழுவதையும் இன்று மாலைக்குள் நீ தானம் செய்துவிட்டால் நீ கர்ணனை விட சிறந்த கொடை வள்ளல் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். அர்ஜுனனும் தங்க குன்று தானமாக வழங்கப்படும் என ஊர் முழுக்க செய்தியை பரப்பச் செய்தான். இதை அறிந்து பல பேர் தங்க குன்றை தானமாக பெற வந்தனர். அர்ஜுனன் வருவோர் அனைவருக்கும் தங்கத்தை வெட்டி எடுத்து வழங்க ஆரம்பித்தான். எவ்வளவு குன்றும் தானமாக கொடுத்தாலும் அவனால் அன்று மாலைக்குள் பாதி அளவு குன்று கூட தானம் கொடுக்க முடியவில்லை. அப்பொழுது கர்ணன் அந்த பக்கமாக வந்தான். கிருஷ்ணர் கர்ணனை அழைத்து, கர்ணா, இந்த தங்க குன்றை நாளை காலைக்குள் தானமாக வழங்க வேண்டும். இதை உன்னால் செய்ய முடியுமா எனக் கேட்டார். கர்ணனும் இதற்கு சம்மதம் தெரிவித்தான். உடனே அந்த பக்கமாக வந்த பெரியவரை அழைத்து, இந்த தங்க குன்றை உங்களுக்கு தானமாக அளிக்கிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறினான். இதில் ஒரு பங்கை நீங்கள் வைத்துக்கொண்டு மற்றவற்றை மக்களுக்கு கொடுங்கள் என்றான். பெரியவரும் தங்கக்குன்றை தானமாக பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு கர்ணன் அங்கிருந்து சென்றுவிட்டான். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, இப்பொழுது உனக்கும் கர்ணனுக்கும் கொடை திறனில் உள்ள வித்தியாசம் புரிந்ததா எனக் கூறினார். அர்ஜுனனும் தான் செய்தது தவறு என எண்ணினான்.
பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசம். பாண்டவர்கள் தங்களது 12 காலம் வனவாசம் முடிவடையும் நிலை வந்ததால் அடுத்து அஞ்ஞாத வாசத்தை எப்படி மேற்கொள்வது என்பதை பற்றி கலந்து ஆலோசித்தனர். அப்பொழுது தர்மர், நாம் அனைவரும் அஞ்ஞாத வாசம் செல்ல உகந்த நாடு விராட நாடு ஆகும் என்றான். அர்ஜுனன், அண்ணா, தாங்கள் ராஜசூயாகம் செய்து தலைமை பொறுப்பை ஏற்றுக் கொண்ட மன்னர். தாங்கள் எவ்வாறு மற்றொரு அரசனிடம் அடிபணிந்து இருக்க முடியும் என்றான். தர்மர், அர்ஜுனா, இதை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். நாம் நமது வனவாச பயணத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். நான் துறவு கோலம் பூண்டு கங்கன் என்னும் பெயருடன் மன்னருக்கு ஆசி மற்றும் அறிவுரை கூறும் நிலையில் இருப்பேன் என்றான். அதன்பின் ஒவ்வொருவரும் தங்களுக்கான மாறுவேஷத்தை முடிவு செய்தனர். பீமன், நான் மடைப்பள்ளியைச் சேர்ந்த வல்லன் என்றும் சமையல் கலையில் வல்லவன் என்றும் வல்லபன் என்ற பெயரில் மன்னருக்கு விதவிதமாக உணவை பரிமாறும் பணியில் ஈடுபடுவேன் என்றான். அர்ஜுனன், நான் இந்திரலோகத்தில் அரவாணியாக மாறுவேன் என்னும் பெற்ற சாபத்தை அஞ்ஞாதவாசத்தில் நிறைவேற்றிக் கொள்வேன். அதனால் நான் பிருகன்னளை என்னும் பெயருடன் அரசகுமாரிக்கு இசை, நடனம் போன்றவற்றை கற்றுத் தரும் பணியில் ஈடுபடுவேன் என்றான். நகுலன், நான் குதிரை இலக்கணங்களை நன்றாக அறிந்து வைத்திருப்பதால் தாமக்கிரந்தி என்னும் பெயர் கொண்டு குதிரைகளை பாதுகாப்பாக வளர்க்கும் பணியில் ஈடுபடுவதாக கூறினான். சகாதேவன், நான் மாடுகளை பார்த்து கொள்ளும் பணியில் தந்திரிபாலன் என்னும் பெயர் கொண்டு ஈடுபடுவதாக கூறினான். திரௌபதி, நான் அரசகுமாரிக்கு ஒப்பனை செய்யும் பணியாளாக சைரந்தரி என்னும் பெயர் கொண்டு ஈடுபடுவேன் என்றாள். அதன் பிறகு பாண்டவர்கள் தங்களது ஆயுதங்களை ஒரு பத்திரமான இடத்தில் வைத்தனர். பாண்டவர்கள் அஞ்ஞாத வாசம் செல்லும் முன் துர்கா தேவிக்கு யாகம் செய்தனர். துர்கா தேவி அவர்கள் முன் தோன்றி, உங்களது அஞ்ஞாத வாசம் தடங்களின்றி நடைபெறும் என ஆசி கூறி மறைந்தாள். அதன் பிறகு பாண்டவர்கள் தங்களது அஞ்ஞாத வாசத்திற்கான வேஷத்தை பூண்டனர். தர்மர் துறவுக்கோலம் பூண்டு காவியும் கமண்டலமும் ஏந்தி துறவியாக காட்சியளித்தார். தர்மர் துறவுக்கோலத்துடன் கங்கன் என்னும் பெயருடன் விராட அரசனை சந்தித்தான். விராடனும் துறவியின் நட்பு தனக்கு தேவை என நினைத்து தன்னுடன் இருக்குமாறு கூறினான். அதன்பின் சிறிது நாட்கள் கழித்து பீமன், நான் வல்லன் என்றும் சமையல் கலையில் வல்லவன் என்றும் என்னை சமையல் பணியாளாக அமர்த்துமாறு கூறினான். தருமரும் பீமனுக்கு ஆதரவாக பேசியதால் விராடன் சமையல்காரர்களின் தலைவனாக இருக்குமாறு கட்டளையிட்டான். அடுத்து சில நாட்கள் கழித்து அர்ஜுனன் திருநங்கை உருவில் வந்து தன்னை பிருகன்னளை என்று அறிமுகம் செய்து கொண்டான்.
தான் நடனம், இசை கற்றுக் கொடுப்பதில் வல்லவன் என கூறினான். விடார அரசன் உடனே அரசகுமாரிக்கு நடனம் மற்றும் இசையை கற்றுக் கொடுக்குமாறு கூறினான். அதற்கு அடுத்து நகுலன் தான் தாமக்கிரந்தி என்றும் தனக்கு குதிரைகள் இலக்கணம் நன்றாக தெரியும் என்றும் யுதிஷ்டிரனின் குதிரைகளை அடக்கிய அனுபவம் உள்ளதாகவும் கூறினான். உடனே விராட அரசன் குதிரைகளை காக்கும் பொறுப்பை நகுலனிடம் ஒப்படைத்தான். அதன்பின் சகாதேவன் விராட அரசனை வந்து சந்தித்தான். தான் தந்திரிபாலன் என்றும் தனக்கு பாண்டவர்களின் பசுக்கூட்டத்தை கவனித்த அனுபவம் உள்ளது என்றும் கூறினான். விராட அரசனும் பசுக்களை காக்கும் பணியை சகாதேவனிடம் கொடுத்தான். திரௌபதி சைரந்திரி என்னும் பெயருடன் அரசி சுதேட்சணையிடம் அறிமுகம் கொண்டாள். தான் ஒரு வேலைக்காரி என்றும் தனக்கு மொத்தம் 5 கணவன்மார்கள் என்றும் ஒரு சாபத்தில் கணவரை ஒரு ஆண்டு காலம் பிரிந்திருக்க நேர்ந்திருப்பதாக கூறினாள். அரசி சுதேட்சணை திரௌபதியின் அழகைக் கண்டு வியந்தாள். பெண்ணே, உன் அழகால் ஆபத்து நேர்ந்தால் என்ன செய்வாய் எனக் கேட்டாள். திரௌபதி, அரசியே, தாங்கள் இதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். எனக்கு ஆபத்து நேர்ந்தால் எனது கணவன்மார்கள் என்னை பாதுகாப்பர் என கூறினாள். பிறகு தனக்கு பாண்டவர்களின் துணைவி திரௌபதிக்கு ஒப்பனை செய்த பணி அனுபவம் இருப்பதாக கூறினாள். அரசகுமாரியும் தன் பணிப்பெண்ணாக திரௌபதியை ஏற்றுக்கொண்டாள். பாண்டவர்கள் ஐவரும் மாறுவேடத்தில் பணியாட்களாக விராட நாட்டிற்கு வந்தடைந்தனர். தங்களின் பணிகளை செவ்வனே செய்தனர். விராட நாட்டில் பண்டிகை தினங்களில் நாடு திருவிழா போல் கோலாகலமாக காட்சி அளிக்கும். அச்சமயத்தில் பற்பல விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெறும். இவ்வாறு விழா நடந்து கொண்டிருக்கும் போது ஜீமுதன் என்னும் மல்லன் வடக்கில் இருந்து வந்தான். அவன் விராட நாட்டிற்கு வந்திருந்த பல மன்னர்களுடன் மற்போர் புரிந்து எளிதாக வென்றான். போக போக அவனிடம் மற்போரில் துபட எவரும் வரவில்லை. உடனே ஜீமுதனுக்கு தற்பெருமை தலைக்கேறியது. என்னுடன் மற்போரில் ஈடுபட விராட நாட்டில் எவரும் இல்லையா என ஆணவத்துடன் கூறினான். அவனுடன் மற்போர் புரிய எவரும் முன் வரவில்லை. இதைக் கண்டு விராட மன்னன் மனம் வருந்தினான். இதை கவனித்த தருமர் மன்னரிடம் சென்று, அரசி, சமையல்கார தலைவனாக இருப்பவர் சிறந்த மற்போர் வீரர் என நினைக்கின்றேன். அன்று தங்களிடம் அறிமுகம் செய்து கொண்டபோது தன்னை மல்லன் என்று கூறினான் என்றான். உடனே அரசர் பீமனை அழைத்து ஜீமுதனிடம் மற்போர் புரியுமாறு கூறினான். பீமனும் ஜீமுதனும் போட்டியில் ஈடுபட்டனர். பீமனின் தாக்குதலை தாக்கு பிடிக்காமல் ஜீமுதன் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு அங்கிருந்து சென்றான். விராட நாட்டு மன்னனும் மகிழ்ச்சி அடைந்தான். இவ்வாறு பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசம் சில மாதங்கள் கடந்து சென்றது.
கீசகனை வதம் செய்யும் பீமன். கீசகன் மச்சய நாட்டு அரசன் விராடனின் பட்டத்து ராணி சுதேட்சணையின் தம்பி. இவன் பயங்கர பலசாலி. அந்நாட்டின் தலைமை படைத்தலைவனும் ஆவான். ஒரு நாள் கீசகன் சுதேட்சணையை காண அவளது அந்தப்புற மாளிகைக்கு வந்தான். அங்கு பணிப்பெண்ணாக இருந்த திரௌபதியை சைரந்தரி கண்டான். ஆகா, இவ்வளவு அழகா! நான் இதுபோன்ற அழகை வேறு எங்கும் கண்டதில்லையே என நினைத்தான். திரௌபதியின் மேல் காதல் கொண்டான். திரௌபதியிடம் தன் காதலை தெரிவித்தான். திரௌபதி நான் திருமணமான பெண் என கூறி மறுத்துவிட்டாள். ஆனால கீசகன் திரௌபதியை விடாமல் துரத்திக் கொண்டே இருந்தான். திரௌபதி, தாங்கள் இவ்வாறு என்னிடம் தகாத முறையில் நடக்கக்கூடாது என எச்சரித்தாள். உடனே கீசகன் சுதேட்சணையிடம் சென்று தான் சைரந்தரியை திரௌபதி விரும்புகிறேன். அவள் என் ஆசைக்கு இணங்க மறுக்கிறாள். அவளை எனக்கு அடிபணியச் சொல் என கூறினான். சுதேட்சணை கீசகனிடம், தம்பி, நீ அவளை தீண்டினால் அவளது கணவன்மார்கள் உன்னை கொன்று விடுவார்கள் என எச்சரித்தாள். இதற்கு கீசகன் அஞ்சுவதாக தெரியவில்லை. சைரந்தரியை திரௌபதி என்னுடைய மாளிகைக்கு மதுவை கொண்டு வரச் சொல் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். சுதேட்சணையால் இதற்கு மேல் ஒன்றும் பேச முடியவில்லை. சைரந்தரியை திரௌபதி அழைத்து கீசகன் மாளிகைக்கு மதுவை எடுத்துச் செல் என கூறினாள். சைரந்தரி திரௌபதி கீசகன் தவறாக நடக்க முயல்வதாக சுதேட்சணையிடம் தெரிவித்தாள். ஆனால் சுதேட்சணை, நீ கீசகன் மாளிகைக்கு மதுவை எடுத்துச் செல், இது எனது கட்டளை என கூறினாள். சுதேட்சணையின் கட்டளைக்கு இணங்க திரௌபதி கீசகன் மாளிகைக்கு மதுவை எடுத்துச் சென்றாள். திரௌபதியைக் கண்ட கீசகன் அவளிடம் தவறாக நடக்க முயன்றான். திரௌபதி அவனிடம் இருந்து தப்பிக்க எவ்வளவோ முயற்சி செய்தாள். கீசகன் அவளை விடாமல் துரத்தினான். கீசகனிடம் இருந்து தப்பிச் சென்ற திரௌபதி அரண்மனை சபைக்கு சென்றாள். அங்கு தனக்கு நடந்த கொடுமை பற்றி கூறினாள். ஆனால் கீசகனை கண்டு பயந்த விராட அரசர் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருந்தார். பாண்டவர்களும் மாறுவேடத்தில் இருந்ததால் தங்களின் கோபங்களை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருந்தனர். தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைத்த திரௌபதி இதற்கான வழியை தேடி யாருக்கும் தெரியாமல் பீமனை சந்தித்தாள். பீமன் திரௌபதியிடம் அதற்கான யோசனை ஒன்றை கூறினான். திரௌபதியும் அதை இன்றிரவே செயல்படுத்த நினைத்தாள். உடனே கீசனிடம் சென்று தான் தங்களின் காதலை ஏற்றுக்கொள்வதாகவும் இன்றிரவு என் அறைக்கு வருமாறு கூறிவிட்டு சென்றாள். இதை கேட்டு கீசகன் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான். ஆனால் திரௌபதியின் அறையில் கீசகனுக்காக பெண்ணைப் போல் பீமன் காத்து கொண்டிருந்தான். இரவு நெருங்கியது. கீசகன் திரௌபதி அறைக்கு சென்றான். அங்கு பீமன் பெண்ணைப் போல் மெத்தையில் படுத்திருப்பதை திரௌபதி என நினைத்தான். உள்ளே மங்கிய வெளிச்சம். அவன் இதயம் மிக வேகமாக படபடவென்று அடித்து கொண்டது.
உடலெங்கும் இன்ப உணர்வு பரவியது. கட்டிலுக்கருகில் சென்றான். மெல்ல போர்வையால் மூடிய தேகத்தை தொட்டான். அந்த உருவம் அசைந்தது. அதிலிருந்து எழுந்த பீமன் கீசகனுடன் போரிட்டான். வெகு நேரம் இருவரும் சண்டையிட்டனர். கடைசியில் பீமன் கீசகனை தரையோடு தரையாக தேய்த்து கொன்றான். பீமனை தடுக்க பல காவாலாட்கள் வந்தனர். பீமன் அவர்களையும் கொன்று வீழ்த்தினான். பொழுது விடிந்தது. கீசகன் மாண்டு விழுந்திருப்பதைக் கண்டு அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். திரௌபதியிடம் தவறாக நடந்து கொண்டதால் திரௌபதியின் கந்தர்வர்களான கணவர்கள் தான் கொன்று இருப்பார்கள் என நினைத்தனர். இதைக் கண்டு விராட நாட்டு அரசன் கவலை கொண்டான். மேலும் திரௌபதி இங்கு இருந்தால் ஆபத்து நேரிடுமோ என நினைத்து அரசகுமாரிடம் சென்று சைரந்தரியை திரௌபதி வேலை விட்டு அனுப்புமாறு கூறினான். திரௌபதி சுதேட்சணையிடம், சில மாத காலம் மட்டுமே நான் இங்கு தங்குவேன். அதன் பின் நான் இங்கிருந்து சென்று விடுகிறேன். நான் இருக்கும் வரை உங்களுக்கு தீங்கு ஏதும் ஏற்படாது. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். கந்தர்வர்களால் இனி யாருக்கும் தீங்கு நேராது என்றாள். அதன் பின் சுதேட்சணையும் அங்கு தங்குவதற்கு சம்மதம் தெரிவித்தாள். 13 காலம் வனவாசம் முடியும் நேரம் நெருங்கிவிட்டது. இதனால் துரியோதனன் கலக்கம் கொண்டான். அஞ்ஞாத வானம் இருக்கும் பாண்டவர்களை எப்படியேனும் கண்டுபிடிக்க வேண்டும். அவ்வாறு பாண்டவர்களை கண்டுபிடித்து விட்டால் அவர்கள் நிபந்தனையை நிறைவேற்றவில்லை என கூறி மறுபடியும் வனவாசம் அனுப்ப முடியும் என நினைத்தான். உடனே ஒற்றர்களை அழைத்து பாண்டவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை கண்டுபிடித்து வருமாறு கூறி அனுப்பினான். ஒற்றர்களால் பாண்டவர்களை எங்கு தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் பீஷ்மர் துரியோதனனிடம், இப்பொழுது வேண்டுமானால் பாண்டவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கலாம், அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் சூரியனைப் போல் வெளி வருவார்கள் என கூறினார். இதை கேட்டு துரியோதனன் கோபம் கொண்டான். அப்பொழுது ஒற்றன் ஒருவன் துரியோதனனிடம், விராட நாட்டின் படைத்தளபதி கீசகன் கந்தர்வர்களின் மனைவியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதால் கொல்லப்பட்டான் என்னும் செய்தியை கூறினர். கீகசன் மிகவும் பலம் பொருந்திவன். அவனை பீமனால் மட்டுமே கொல்ல முடியும். அப்படியென்றால் திரௌபதியால் கீசகன் மாண்டுள்ளான் என்பதை அறிந்தான். இப்பொழுது பாண்டவர்கள் விராட நாட்டில் இருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டான். விராட நாட்டை போர் தொடுக்கும் துரியோதனன். பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசம் முடியும் நிலை எட்டிக் கொண்டிருந்தது. பாண்டவர்கள் விராட நாட்டில் இருப்பதை அறிந்த துரியோதனன் விராட நாட்டின் மீது போர் தொடுக்க நினைத்தான். முன்பு பஞ்சத்தால் வாடிய விராட நாடு இப்பொழுது செழிப்புடன் இருப்பதை அறிந்தான். விராட நாட்டின் மேல் தனக்கு இருக்கும் பகைமையை போக்கிக் கொள்ள சரியான தருணம் இதுதான்.
கீசகனை இழந்ததால் விராட நாடும் இப்பொழுது வலுவிழந்து இருக்கும் என நினைத்தான். விராட நாட்டை முற்றுகையிடுவதன் மூலம் பாண்டவர்களை நாம் கண்டுபிடித்து விடலாம். அதனால் அவர்கள் மறுபடியும் வனம் செல்ல நேரிடும் என எண்ணினான். திரிகர்த்த நாட்டு மன்னன் சுசர்மன் துரியோதனனுக்கு உதவியாக வந்தான். சுசர்மாவை தென் திசை நோக்கி படையெடுத்து செல்லுமாறு கூறினான். நான் வடதிசை நோக்கி படையெடுக்கிறேன் என கூறினான். முதல் திட்டமாக விராட நாட்டின் பசுக்களை கவர்வது தான். இதன் மூலம் நாம் பாண்டவர்களை கண்டுபிடித்து விடலாம் என்றான். அதனால் திரிகர்த்த நாட்டு மன்னன் சுசர்மாவை பசுக்களை கவர்ந்து வருமாறு கூறி அனுப்பினான். பசுக்களை கவர்ந்து வர சுசர்மா தன் படைகளுடன் சென்றான். பசுக்களை கவர்ந்து செல்வதை அறிந்த விராட நாட்டு மன்னன் அதனை தடுக்க தன் படையுடன் வந்தான். இருவருக்கும் இடையே கடும் போர் நடைபெற்றது. போரில் சுசர்மா தோல்வி அடையும் நிலைக்கு வந்தான். அப்பொழுது அவன் புத்துணர்ச்சி பெற்றது போல் எழுந்து பல அம்புகளை விராட படையின் மீது ஏவினான். சிறிது நேரத்தில் விராட படை வீழ்ந்தது. உடனே சுசர்மா விராட நாட்டு மன்னனை சிறைப்படுத்தி கொண்டு சென்றான். போரை காண்பதற்காக மாறுவேடத்தில் இருந்த யுதிஷ்டிரன், பீமன், நகுலன், சகாதேவன் வந்திருந்தனர். விராட நாட்டு மன்னனை சிறைப்படுத்திக் கொண்டு செல்வதை பார்த்த யுதிஷ்டிரன் அவற்றை தடுக்க நினைத்தான். உடனே பீமனுக்கு கண்ணால் சைகை காண்பித்தான். அதன் கூற்றை புரிந்து கொண்ட பீமன் போர் புரிய வீரத்துடன் சென்றான். அப்பொழுது யுதிஷ்டிரன் அவனை தடுத்து, தம்பி பீமா, நாம் இப்பொழுது மாறுவேடத்தில் இருக்கின்றோம். அதனால் நம் வீரத்தை வெளிப்படையாக காண்பிக்க கூடாது என்று கூறி அனுப்பினான். அதன் பிறகு பீமன் சுசர்மாவின் தேரை அடைந்தான். தேரை உடைத்து சுசர்மாவுடன் போரிட்டான். அவனை வீழ்த்திய பின் விராட நாட்டு மன்னனை அவனிடம் இருந்து விடுவித்து அழைத்து வந்தான். மாறுவேடத்தில் தாமகிரந்தி என்ற பெயருடன் இருந்த நகுலன் போரில் ஆயிரமாயிரம் குதிரைகளை தன் வசப்படுத்திக் கொண்டான். மாறுவேடத்தில் தந்திரி பாலன் என்னும் பெயருடன் இருந்த நகுலன் பசுக்களை மீட்டு ஆயர்களிடம் கொடுத்தான். விராட மன்னன் பீமனுக்கு நன்றி கூறினான். சுசர்மன் போரில் தோற்றதை அறிந்த துரியோதனன் கோபம் கொண்டான். உடனே வடதிசையை நோக்கி போருக்கு சென்றான். துரியோதனன் போருக்கு வருவதை அறிந்த சுதேட்சனை பணிப்பெண்களிடம், துரியோதனின் படை நாட்டை முற்றுகையிட வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் நீங்கள் அனைவரும் ஆயுதங்களுடன் கோட்டை மதில் சுவரின் மீதேறி நாட்டை காப்பாற்றுங்கள் என கூறினாள். அப்பொழுது அரச குமாரியின் மகன் உத்திரகுமாரன், தாயே, நான் இருக்கையில் தாங்கள் இவ்வாறு பெண்களை எதிரிகள்ள படைகளை தடுக்க அனுப்பலாமா? நான் போருக்கு சென்று துரியோதனனை எதிர்த்து போரிடுகிறேன் என்றான். இதை கேட்டுக்கொண்டிருந்த திரௌபதி, சைரந்தரி அரசி, இதோ இவள் பெயர் பிருகன்னளை. இவள் தேரோட்டுவதில் வல்லவள். இவளுக்கு அர்ஜூனனிடம் தேரோட்டிய அனுபவம் உண்டு. இவள் இளவரசருடன் சென்றால் அவருக்கு உதவியாக இருக்கும் என்றாள். அரசகுமாரியும் இதற்கு சம்மதம் தெரிவித்தாள். உத்திரகுமாரன் அர்ஜூனனிடம் தேரோட்டியாக இருந்தவள் தனக்கு தேரோட்டியாக இருப்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தான்.
அரசகுமாரியிடம் இருந்து விடைபெற்று இருவரும் போர்க்களத்திற்கு சென்றனர். துரியோதனனின் பெரிய படையை கண்டு உத்திரகுமாரன் அஞ்சினான். உடனே அர்ஜூனனிடம், பிருகன்னளை, துரியோதனனின் படை மிகப்பெரியதாக உள்ளது. இவர்களை நாம் எவ்வாறு எதிர்கொள்வது? இவர்களிடம் சிறைப்படுவது உறுதி என கூறினான். அர்ஜூனன், பிருகன்னளை இளவரசே, தாங்கள் மாவீரரான விராட நாட்டு மன்னனின் மகன், இவ்வாறு கூறுதல் கூடாது. போர்க்களத்திற்கு வந்துவிட்டு திரும்பிவிட்டால் எதிரி படைகள் நம்மை வீண் பரிகாசம் செய்வார்கள். போர்க்களத்திற்கு வந்துவிட்டால் ஒன்று வெற்றியோடு திரும்ப வேண்டும். அப்படி இல்லையென்றால் வீரமரணம் அடைய வேண்டும். இவ்வாறு பயந்து ஓடுதல் கூடாது. இளவரசே, நீங்கள் போர்க்களத்தில் இறங்கி அம்புகளை ஏவுங்கள், மட்டதை நான் பார்த்து கொள்கிறேன் என்றான். ஆனால் உத்திரகுமாரன் இதற்கு மறுத்து அங்கிருந்து திரும்பிச் செல்ல பார்த்தான். அர்ஜூனன் அவனை தேரில் கட்டி ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்த இடத்திற்கு சென்று வில்லை கொண்டு வந்தான். உத்திரகுமாரனின் கட்டை அவிழ்த்துவிட்டு, இது அர்ஜூனனின் வில். இதை உபயோகப்படுத்தினால் எதிரி படைகள் வீழ்ந்து விடுவார்கள் என்றான். உத்திரகுமாரன், பிருகன்னளையே, அர்ஜூனனின் வில் இங்கு இருக்கும் போது அர்ஜூனன் எங்கே என கேட்டான். அர்ஜூனன், பிருகன்னளை இளவரசே, அர்ஜூனன் இப்பொழுது அஞ்ஞாத வாசம் இருக்கின்றான். அதை முடித்த பின்பு தான் திரும்பி வருவான் என்றான். இதை கேட்ட உத்திரகுமாரன் இவள் நிச்சயம் அர்ஜூனனாக தான் இருப்பார் என நினைத்தான். பிருகன்னளையிடம், அர்ஜூனன், நான் இனி அஞ்சி ஓட மாட்டேன். தங்களுக்கு தேர் சாரதியாக இருந்து போரை எதிர்கொள்வேன் என்றான்.